வணக்கம் மக்களே. இன்று இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் வந்து பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அது தொடர்பான வரலாற்று செய்திகள் மற்றும் செய்தியின் பின்னணியில் உள்ள அந்த நிகழ்வுகளையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குடியரசுத் தலைவர் அந்த கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் வந்து இன்றைக்கி வந்து பதவியேற்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் வந்து எல்லா நாளேடுகளிலும் முக்கிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கு. கேபிட்டல் கட்டிடம் அப்படிங்கிற அந்த இதில் தான் வந்து வாஷிங்டனில் இன்றைக்கி அவர் வந்து பதவியேற்கிறார். அவர் வந்து கடந்த நவம்பர் மாதம் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்றாருன்னு வச்சு அவர் வந்து இன்றைக்கி பதவியேற்கிறார் ஜனவரி இருபதாம் தேதி. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கையிலே வந்து நிறைய அறி அறிவிப்புலாம் வெளியிட்டார். அதை தொடர்ந்து நிறையா பன்னாட்டு அரசியலில் நிறையா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். இந்த கனடாவை இணைக்கிறது, பனாமா கனல், கிரீன்லாண்டு இணைக்கிறது, அதே மாதிரி வந்து இந்த பேங்க் ரேட்டு, அவங்களுடைய ஃபெடரல் பேங்க்கு ரேட்டை குறைச்சது, இதனால் இந்தியாவோட இந்த டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி போன்ற பல செய்திகள் நம்ம தொடர்ந்து காணொலியில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி அவர் வந்து பதவியேற்கிறாரு. இதில் இந்தியா சார்பாக வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் தொழிலதிபர் அம்பானி அவர்களும் இதில் கலந்துக்கிறாங்க. விரைவில் டொனால்ட் ட்ரம்ப்பு இந்தியா வர்றதுக்கும் சைனா போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நிகழ்குது அப்படிங்கிறது. இதான் வந்து முதல் செய்தியாக நம்ம பார்க்குறோம். அடுத்த செய்தி பார்த்திங்கன்னா, நேற்றுக்கே நான் வந்து இந்த விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடும் அந்த மக்களை சந்திக்கிறார் அப்படிங்கிற செய்தி பார்த்தேன். அதில் வந்து எந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாக இருந்துச்சு காவல்துறைக்கும் அவரோட விஜய் ஆதரவாளர்களுக்கும். அதுக்கப்புறம் ஒரு கல்யாண மண்டபத்தில் ஃபிக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா அது வந்து குறுகிய இடமா இருக்கும், ஆள் பத்தாது அப்படின்னு சொல்லி அந்த அனகாபுத்தூரில் அம்பேத்கர் சிலை அந்த திடல்லே வந்து மீட்டிங் வச்சுக்கலாம், சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுதான் ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்றைக்கி வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அந்த பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு எதிராக கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்களாக போராடும் அந்த மக்களை சந்தித்து பேச இருக்கிறாரு. இது தொடர்பாக வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு கூட ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். இது வந்து தொழில் புரட்சிக்கும் அதே மாதிரி இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் இரண்டாவது விமானத்தில் முக்கியம், அதனால் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து அந்த நிலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இதுதான் இரண்டாவது செய்தியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஒரு வருத்தமான செய்தி அப்படின்னா, இந்த சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து தாக்கப்படுறது வந்து குறிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டுகளாக ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. இந்த மணல் மணல் குவாரிகளுக்கு எதிராக போராடுறவங்க, மணல் அள்ளுறவங்க, கல் குவாரிக்கு எதிராக போராடுறவங்களாம் வந்து கொலையே செய்யப்படுகிறார்கள். அந்த ஒரு சம்பவம் தான் திருமயத்தில் நடந்திருக்கு. புதுக்கோட்டை பக்கத்தில் ஜபார் அலி ஜகபர் அலி அப்படிங்கிறவர், இவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர். இவர் வந்து நிறைய வழக்குகள்லாம் போட்டு இந்த மாதிரி இல்லீகல் மைனிங், சட்டத்துக்கு புறம்பாக இந்த கல்குவாரி இந்த இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு உச்ச உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து தடையெல்லாம் வாங்கியிருக்காரு. மாவட்ட ஆட்சியரோட பலமுறை ம மனுலாம் கொடுத்து தடையெல்லாம் வாங்கியிருக்காரு. இதனால் அங்குள்ள சில இந்த மண் குவாரி, இந்த மாதிரி கல் குவாரி உள்ளவருக்கும் இவருக்கும் வந்து பர்சனல் மோட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய தனிப்பட்ட விரோதம் நிறையா இருந்திருக்கு. இந்நிலையில் நேற்று வந்து அவர் வந்து ஒரு மசூதியில் தொழுகை முடிச்சுட்டு வெளியில் வரையில் டிப்பர் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டார். முதல்ல அது விபத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அந்த மக்கள்லாம் போராடினதுக்கப்புறம் அந்த டிரைவரை அரெஸ்ட் பண்ணப்போ அவர் வந்து ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இதுதான் வந்து ரொம்ப வருத்தத்தக்க செய்தி. சமூக ஆர்வலர் இதெல்லாம் வந்து என்ன செய்யணும்னா, அடுத்த இளைஞர்கள் அவங்களாம் வந்து இந்த மாதிரி சமூக பிரச்சனை தட்டி கேட்கறதுக்கு ரொம்ப முன் தயங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இதே மாதிரி தான் தூத்துக்குடியில் ஒரு ஜார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு விஏஓ வந்து அவர் வந்து ஒரு நேர்மையாக இருந்தார். இந்த மாதிரி மணல் குவாரிக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் அலுவலகத்திலேயே வெட்டி கொண்டார்கள். இந்த மாதிரி செய்திலாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது. இதெல்லாம் வடக்கே தான் இருக்கும். எங்கே இருந்தாலும் சரி இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது இது ரொம்ப ஒரு வருத்தத்தக்க செய்தியாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட சின்னம், அதாவது நாம் தமிழர் கட்சி தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தொடர்ந்து போட்டிட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமான் அண்ணன் தலைமை அவர் தலைமையில் உள்ள அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து எட்டு புள்ளி மூணு மூணு வாக்குகள் சதவீதத்தை பெற்றதுனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட ரெகனைஸ்டு ஸ்டேட் ரெகனைஸ்டு பார்ட்டி அந்தஸ்து கிடச்சிச்சு. அதனால் என்ன அப்படின்னா சிம்பல், தனிப்பட்ட சிம்பல் ஒதுக்கப்படும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அந்த சிம்பலில் ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சிக்கு முதல்ல வந்து இரட்டை மெழுகுவர்த்தி, அப்புறம் வந்து கரும்பு விவசாயி சின்னம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவர் வந்து அந்த லேட்டாக, அதாவது அந்த சின்னத்தை வந்து கிளைம் பண்ண விட்டதுனால அந்த சின்னம் கர்நாடகாவில் உள்ள வேற ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டுச்சு, அந்த கரும்பு விவசாயி. அதனால் நிறையா கோர்ட்டு நீதிமன்றம்லாம் போனாங்க. கடைசியில் வந்து முடியாதுன்னு சொல்லி மைக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. இப்போ இன்னையில் வந்து ரெகனைஸ்டு பார்ட்டி அந்தஸ்து கிடைச்சதுனால இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் அது இவங்களே விருப்பம் பண்ணிக்கலாம், அவர் ஸ்டேஜ் இது பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது தேர்தல் ஆணையம் சில சின்னங்களை கொடுக்கும், அல்லது அது எதுவுமே இல்லாட்டினா நாமளே சூஸ் பண்ணி கொடுத்தோம்னா அது வந்து தேர்தல் ஆணையம் செலக்ட் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி சுயமாக வரையப்பட்ட விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க. மூணு சின்னங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு. அதில் ஒரு சின்னத்தை வந்து இன்றைக்கி வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும் அப்படிங்கிறது. இனிமேல் இது வந்து நிரந்தரமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியோட நிரந்தர சின்னமாக வந்து இந்த சுயமாக வரையப்பட்ட விவசாய சின்னம் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் தொடர்பான செய்தி தான் வந்து அமைச்சர் முத்துசாமி நேற்றுக்கு வந்து அவருடைய வேட்பாளர், திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவருடைய வந்து பிரச்சாரம் செய்யலை. பொதுமக்கள் ஒரு பகுதி, அதாவது அந்த ஈரோடு கிழக்கில் சத்யா நகர் அப்படிங்கிற அந்த பகுதியில் வந்து அமைச்சர் வந்து முற்றுகையிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த மக்கள் வந்து வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுறது, பட்டா டிரான்ஸ்ஃபரில் வந்து பெரிய குளறுபடி, இதெல்லாம் எதிர்த்து அந்த மக்கள் வந்து பலமுறை மனு கொடுத்தோம், நிர்வாகம் எதுவுமே தமிழ்நாடு அரசு எதுவுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் ரொம்ப ஆதங்கத்தை வெளியிட்டு அமைச்சரை முற்றுகையிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சந்திரகுமார் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே வந்து தேமுதிக சார்பாக ஜெயிச்சு வெற்றி பெற்றார் எம்எல்ஏவாக. ஆனால் திரும்ப வரவே இல்லை, அவரை ஏன் திருப்பி நிப்பாட்டிருக்கீங்க அப்படின்னு சரமாரி கேள்விகள் கேட்டாங்க. அப்புறம் அமைச்சர் எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டு அவங்ககிட்ட மனுலாம் வாங்கிட்டு, நான் கண்டிப்பாக தேர்தல் முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து இந்த பட்டா டிரான்ஸ்ஃபரு, ஆக்கிரமிப்பு வீடு கட்டினதுக்கான காம்பன்சேஷன் எல்லாமே தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனையில் டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வேங்கைவயல் புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்காடு பகுதியில் கிராமத்தில் உள்ள ஊராட்சியில் வேங்கைவயல் அப்படிங்கிற பட்டியலின மக்கள், அதாவது ஆதித்தமிழர் குடியிருக்கக்கூடிய உயர் இது டேங்க்கு, தண்ணி டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா மலம் கலந்தார்கள், கழிவு அதில் வந்து கழிவு நீரில் கல இது மலம் கலந்தார், குடிநீரில் கலந்து அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த இது வந்து மூணு வருடங்கள் ஆகி இன்ன வரைக்குமே அந்த உண்மையான குற்றவாளிகள் குடி இது பண்ணல, குடிநீரில் மலம் கலந்தவர்களை உண்மையான அக்யூஸ்டை பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி காவல்துறையை கிண்டல் பண்ணி வடிவேலோட போஸ்டர் போட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் வந்து சமூக வலைதளங்கள்லாம் வந்திருக்கு. இது வந்து அந்த ஊர்லேயே மாட்டி வச்சுருக்காங்க. இது வந்து எல்லா செய்தி பத்திலையுமே வந்திருக்கு. அந்த உண்மையான குற்றவாளிகள் வந்து சீக்கிரம் பிடிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அந்த வேங்கைவயல் மக்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நம்ம ஏற்கனவே பல முறை வீடியோவில் சொன்ன மாதிரி காசா பாலஸ்தீனம் அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து இன்னையிலேருந்து வருது. அதனால் இரு தரப்புகளும் வந்து இனிமேல் தாக்கக்கூடாது. இது வந்து அமெரிக்கா, எகிப்து, கத்தார் போன்ற நாடுகள்லாம் வந்து நடுநிலையோடு நின்று புரோக்கரை புரோக்கரைஸ் பண்ணி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாலஸ்தீன மக்கள் வந்து பயங்கரமாக கொண்டாடி வீதிகள்லாம் வந்து அவங்க கொடியை ஏற்றிட்டு கொண்டாடி இருக்காங்க. இந்நிலையில் அந்த ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பிணை கைதிகளை வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியும், அதில் வந்து ஒரு மூணு பிணை கைதிகள் இஸ்ரேல் சேர்ந்தவங்களை பாலஸ்தீனம் பிடிச்சி வச்சுருக்காங்க ஹமாஸ் அமைப்புகள், அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற செய்தியும் அந்த மக்கள் கொண்டாடும் காட்சியும் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி கும்பமேளா பிரக்ரியாஜில் நடந்துக்கிருக்கு. அங்கே வந்து திடீர் நேற்றுக்கு வந்து ஒரு சிலிண்டர் வெடிச்சிருச்சு. வெடித்து கிட்டத்தட்ட ஒரு டென்ட்டு, ஒரு மூணு டென்ட்டு கோட்டாயெல்லாம் எரிஞ்சிருச்சு. ஒருத்தர் காயம். கடைசியில் வந்து தீயணைப்பு துறையினர் அவங்க வந்து என்டிஆர்எஃப், அதாவது தேசிய பேரிடர் மேலாண்மை எல்லாமே அங்கே ரெடியாக இருக்கிறாங்க. உடனே வந்து நெருப்பை அணைத்திட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் முக்கியமான செய்தி. அதுக்கப்புறம் வந்து கடந்த நவம்பர் இருபத்தி ஆறுலேருந்து இந்த உண்ணாவிரதம் இருக்கும் பஞ்சாப், ஹரியானா அந்த இதில் உண்ணாவிரதம் இருக்கும் விவசாயிகள் தலேல்வால் அப்படிங்கிறவர் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாரு, சாகுமுறை உண்ணாவிரதம். எதுக்கு அப்படின்னா மத்திய அரசு வந்து M S P minimum support price for paddy, அதாவது எல்லா பயிர்களுக்கும் கரும்புலேருந்து இது நெல், கோதுமை எல்லாத்துக்குமே வந்து குறைந்தபட்ச ஆதாய விலையை வந்து சட்டப்பூர்வமாக ஆக்கணும். ஒவ்வொரு வருஷமும் வந்து அப்பப்போ அறிவிக்காமல் நிரந்தரமாக அதை வந்து லீகலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சா உண்ணாவிரதம் இருக்கிறாரு. இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் கூட தலையிட்டு ஒரு கமிட்டியை அனுப்பிச்சு அவரோட உடல்நிலையை பற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்லி, இது போக இந்த தலைவால் இவரோட வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தோரு பேர் வந்து மற்ற விவசாயிகளும் வந்து உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டாங்க. நேத்திக்கு அவர் வந்து ஐம்பது நாள் கிட்டத்தட்ட கடந்ததுக்கப்புறம் அந்த மருத்துவ அந்த அவர் வந்து ம தண்ணி கூட குடிக்காமல் எந்த விதமான மருத்துவ உதவி கூட எடுத்துக்கிறாமல் இருந்தார். நேற்றுக்கு உச்சநீதிமன்றம் கூட அவருக்கு வந்து அறிவுறுத்துச்சு, நீங்கள் வந்து உண்ணாவிரதம் இருங்க, அட்லீஸ்ட் வந்து மெடிக்கல் எய்டு என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ உதவியாவது எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் எதையுமே கன்சிடர் பண்ணல. நேற்றுக்கு வந்து அந்த மருத்துவ இதை எடுத்துக்கிறேன், மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா பகுதியில் வந்து தை மாதம், அதாவது தை மாதம் மழையே பெய்யக்கூடாது, காலநிலை மாற்றத்தின் காரணமாக எப்பயுமே தை மாதம் அறுவடைக்கு காத்திருக்கும் நெல்கள் க கடந்த ஞாய் சனிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரத்துக்கு பெய்த மழையின் காரணமாக அறுவடைக்கு காத்திருந்த நெல்கள்லாம் வந்து மூழ்கின. இதனால் சே பெருத்த ச சேதம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் வந்து மூழ்கின அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து கண்ணீரோட பேட்டி கொடுத்துருக்காங்க. இது எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. இதற்கு வந்து அவங்க வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கணும், இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து எல்லா முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயும் சரி பத்திரிகையிலுமே இது வந்திருக்கு. இது போக சில முக்கியமான செய்திகள் பார்த்திங்கன்னா, இந்த சைஃப் அலி கான் அவருடைய அந்த கத்தி குத்து சம்பவத்தில் வந்து வங்கதேசத்தை சேர்ந்த முகமது இஸ்லாம் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து வங்கதேசத்துலேருந்து தானே பகுதியில் குடியிருந்திருக்காரு. தன்னுடைய பேர் வந்து தாஸ்ன்னு மாற்றிக்கிட்டு இங்கே ஆதார் கார்டு எதுவுமே இல்லாமல் போலியாக தயாரிக்கப்பட்டு அவர் தான் வந்து அவர் சைஃப் அலி கான் அலிகான் அவருடைய வீட்டில் உள்ளே புகுந்து திருடுறதுக்காக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி அவர் வந்து நேற்று கைது செஞ்சுருக்காங்க. சத்தீஸ்கரில் வேற ஒருத்தரை கைது பண்ணாங்க. ஆனால் அவரை வந்து அந்த குற்றவாளி இல்லைங்கிறத முடிவு பண்ணி காவல்துறை விட்டுருச்சு. இப்போ இன்றைக்கி இவர் வந்து இந்த முகமது இஸ்மாயில் அப்படிங்கிறத கைது பண்ணி விசாரணை பண்ணியிருக்காங்க. இது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் அந்த கல்கத்தாவோட சஞ்சய் ராய் அவர் அந்த இதில் வந்து இன்றைக்கி வந்து அவருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது கன்விக்டட் ஆகிட்டார். அவருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் அந்த சஞ்சய் ராயோட அம்மா வந்து என் ப மகன் உண்மையான குற்றவாளி என்றால் அவனை தூக்கில் போடுங்க அப்படிங்கிற செய்தியும், அதேமாரி ஆவடியில் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இருவர் ஹிஸ்ட்ரி சீட்டர் என்று அழைக்கக்கூடிய வர சரித்திர பதிவேடு கொண்ட ரவுடிகளை வந்து வெட்டி கொண்டாங்க. இது தொடர்பாக காவல்துறை அந்த ஆவடியோட காவல்துறை சேர்ந்த காவல் ஆய்வாளர் வந்து வேறு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரி சீட்டர்ஸ்லாம் ஏன் கைது பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆவடி கமிஷனர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு.